அஸ்ஸலாம் அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் உம்மத்து நம்மளுக்காக நிறைய துவாக்கள், திக்ருகள், சலவாத்துகள் இது எல்லாமே கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு துவாக்களுக்கும் ஒவ்வொரு திக்ருகளுக்கும் ஒவ்வொரு சலவாத்துகளுக்கும் ஒவ்வொரு சிறப்புகளும் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் நபி அவர்கள் சொன்ன இந்த ஒரு துவாவை தினமும் நாற்பத்தி ஒரு தடவை ஓதிட்டு வரும்போது அல்லாஹ் நேர்வழியை காட்டுகிறான். அல்லாஹ்வின் மேல் மிகுந்த பயபக்தியும் உண்டாகும். அது மட்டுமல்ல, பிறரிடம் தேவையற்று இருக்கும் செல்வ நிலையையும் கொடுப்பான். அதாவது அபரிவிதமான செல்வத்தையும் அல்லாஹு தாலா இதை ஓதுவதால் கொடுப்பான். எந்த தேவைக்கும் பிறரிடம் போய் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையே வராது இந்த துஆ ஓதுவதால். அந்த துஆ அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வதுகா வல் அஃபாஃபு வல் கினா. யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் நேர்வழியையும் உன் அச்சத்தையும் பேணுதலையும் பிறரிடம் தேவையற்று இருக்கும் செல்வ நிலையையும் கேட்கிறேன். இந்த துவாவை இன்றே ஓதத் தொடங்குங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.